Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ரெண்டு நிமிஷத்துலேயே பண்ணக்கூடிய ஈஸியான chutney. தேங்காய், தக்காளி, வெங்காயம் எதுவுமே தேவையில்லை, ஈஸியாக பண்ணிடலாம். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நிறைய chutney சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை வந்து நிறைய ப்ரோட்டீன் உள்ளது, நிறைய சத்தானது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஈஸியாக வேலையும் முடிச்சிடலாம். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சுங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு கா ஆறு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக புளி. இது கூடவே நாம் ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை இதையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாம். பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம தாளிப்பும் சேர்த்துடலாம். சாதாரணமாக தாளிக்கிற மாதிரி தான் காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இவ்வளோ போட்டு தாளிச்சிருக்கிறேன். நம்ம அருமையான ஈஸி chutney ரெண்டு நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணும், ஷேர் பண்ணும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். ஓகே, thank you.